ذات الرجع والأرض ذات الصدع إنه لقول فصل وما هو بالهزل إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, புனிதமிக்க ரமலான் மாதத்தின் முதல் நாளை நாம் எல்லாம் அடைந்திருக்கிறோம். இந்த வருடம் மனித குலத்திற்கு ISLAM வழங்கிய நன்மைகள் என்ற தொடர் நிகழ்ச்சியை தமிழ்நாடு thawheed ஜமாத் சார்பாக நாங்கள் வழங்கவிருக்கிறோம். அதற்கு முன்பாக முதல் நாளாகிய இன்று நோன்பு குறித்த சட்டங்களையும் அதனுடைய ஒழுங்குகளையும் நாம் அறிந்து கொள்வோம். புனிதமிக்க ரமலான் மாதத்திலே நோன்பு நோற்பது தொழுகையைப் போல கட்டாய கடமையாகும். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே ஃபமன் ஷஹித மின்குமு ஷஹ்ர ஃபல்யசும்ஹு, உங்களில் யார் இந்த ரமலான் மாதத்தை அடைகிறாரோ அவர் அதிலே நோன்பு நோற்க வேண்டும் என்று கட்டளையிடுகிறான். அதே போல யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்குமுஸ் சியாம், உங்கள் மீது நோன்பு நோற்பது கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது என்றும் அல்லாஹ் கூறுகிறான். எனவே இந்த நோன்பு என்பது கண்டிப்பாக ஒவ்வொரு முஸ்லிமும் நிறைவேற்றி ஆக வேண்டிய கடமை என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நோன்பு கட்டாய கடமையாக இருந்தாலும் சில பேர் அவர்களுடைய உடல்நிலை காரணமாக நோன்பு நோற்க முடியாத நிலையில் இருப்பார்கள். அவர்கள் நோன்பு நோற்காமல் இருப்பதற்கு ISLAM சலுகை வழங்கியிருக்கிறது. அவர்கள் யார் என்றால் தள்ளாத வயதை அடைந்தவர்கள், முதுமையின் காரணமாக நோன்பு வைக்க முடியாத ஒரு பலவீனமான நிலையை அடைந்தவர்களாக இருந்தால் அவர்கள் நோன்பு நோக்கிறது அவசியமில்லை. ஆனால் அல்லாஹ் அவர்களுக்கு வசதியை கொடுத்திருந்தால் ஒரு நோன்பிற்கு பதிலாக ஒரு ஏழைக்கு 3 வேளை உணவு அளிப்பது அவருக்கு கடமை. அப்ப 30 நாள் நோன்பு என்றால் 30 நாட்கள் ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும். அந்த மாதத்தில் 29ஓடு நோன்பு முடியும் என்றால் 29 நாட்களுக்கு ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும்.
இதற்கு வசதி இல்லாதவராக இருந்தால் லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உசாஹா, எந்த ஒரு ஆத்மாவையும் சக்திக்கு மீறி அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான் என்ற திருக்குரானுடைய வசனத்தின்படி அவர் ஒன்றும் செய்ய வேண்டியது இல்லை. அப்ப தள்ளாத வயசு வந்து அதனால் நோன்பு நோக்க முடியாமல் இருப்பார்களேயானால் அவர்கள் நோன்பு நோக்காமல் ஒரு ஏழைக்கு உணவளிக்கலாம். ஏழைக்கு உணவளிப்பதும் முடியவில்லை என்று சொன்னால் அவர்கள் வேறு வேறு வணக்கங்களில் ஈடுபட்டுக் கொள்ளலாம். நோன்பு ஏன் நோக்கவில்லை என்று அல்லாஹ் கேள்வி கேட்க மாட்டான். அதே போல நோயாளிகளிலே சில பேர் அவர்களும் நோன்பு நோற்பதிலிருந்து விதிவிலக்கு பெறுகிறார்கள். முதுமை இல்லாமல் இளமையாகவே இருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு நோன்பு நோக்க முடியாத ஒரு நோய் இருக்கும். அந்த நோய் விரைவில் தீரக்கூடிய நோயாக இருக்காது. நிரந்தரமாக நீடிக்கக்கூடிய, நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டு செல்லக்கூடிய நோய் யாருக்காவது இருக்குமையானால் அந்த நோயினால் நோன்பு நோக்க முடியாது என்று மருத்துவர்களோ அல்லது நம்முடைய உடல் நிலையோ சொல்லுமையானால் அத்தகைய நிலையில் உள்ளவர்களும் நோன்பு நோக்காமல் இருக்கலாம். உதாரணமாக சர்க்கரை முற்றி போன சர்க்கரை நோய் இருக்கிறது, அல்லது முற்றி போன அல்சர் நோய் இருக்கிறது, அல்லது எய்ட்ஸ் போன்ற நோய்கள் இருக்கிறது. இதெல்லாம் நாளைக்கு நீங்க போறது இல்லை. இது தீர்வதற்கு பதிலாக ஒவ்வொரு ஆண்டு அதிகமாகிக் கொண்டே போகும். வேற ஒரு வருஷத்துல இவங்க திருப்பி அதை வைக்க முடியுமான்னா முடியாது. இந்த மாதிரியான நோய்களுக்கு ஆளானவர்களாக இருந்தால் அவர்கள் முதியவர்களாக இல்லாவிட்டாலும் அவங்களும் நோன்பு வைக்காமல் இருக்கலாம். ஏன்னா அவங்க உடனே அடிக்கடி சாப்பிடணும்னு சொல்வார்கள் டாக்டர்கள். பசியா இருக்கக்கூடாது, பசியா இருந்தால் அது கிட்னியை பாதிக்கும், குடலை பாதிக்கும் என்றெல்லாம் சொல்வார்களே. ஆனால் அவங்க நோன்பு வைப்பதற்கு பதிலாக அவங்களும் ஒரு ஏழைக்கு ஒரு நோன்புக்கு ஒரு ஏழைக்கு உணவளித்தரணும். உணவுன்னு தான் அல்லாஹ் சொல்றான். நம்ம நாட்டு உணவு என்பது 3 வேளை தான். சில நாட்டுல 2 வேளை உணவு சாப்பிடுற நாடா இருந்தா 2 வேளை உணவு கொடுக்கலாம். அப்ப நம்ம நாட்டுல உள்ள அடிப்படையில 3 வேளை உணவு அவர்களுக்கு வழங்க வேண்டும். இந்த மாதிரி நோய், அதாவது தீராத நோய் இருந்து அந்த நோயினால் நோன்பு நோக்க முடியாது என்று இருப்பார்களேயானால் அவர்களும் தள்ளாத வயதை அடைந்து அதனால் நோன்பு நோக்க முடியாமல் இருப்பார்களேயானால் அவர்களும் நோன்பை விட்டுவிட்டு அதற்கு பதிலாக ஒரு ஏழைக்கு உணவளிக்கலாம். அதே நேரத்தில் இது நிரந்தரமா இவர்கள் நோன்பை விடுவதற்கு இந்த 2 பேருக்கு தான் சலுகை. நிரந்தரமா இல்லாம தற்காலிகமா இப்ப நோன்பை விட்டு விட்டு பிறகு நோன்பை வைத்துக் கொள்ளலாம் என்ற மாதிரி சில பேருக்கு சலுகை இருக்கிறது. அதுல ஒரு ஆள் யாருன்னு கேட்டா நோயாளிகள். நோயாளிகளாக இருக்கக்கூடியவர்கள் அன்றைக்கு ரமலான்ல இருக்கும் பொழுது ஒரு 2 நாளைக்கோ ஒரு 3 நாளைக்கோ காய்ச்சலோ தலைவலியோ வயிற்று வலியோ ஜுரமோ வேற ஏதோ ஒண்ணு இருக்குன்னு வைங்க. அப்ப அந்த குறிப்பிட்ட 2-3 நாள்ல 5 நாள்ல நோன்பு வைக்க முடியாது என்ற நிலைமைக்கு ஆளாவார்களே ஆனால் அந்த ஒரு நோன்பையோ 2 நோன்பையோ 5 நோன்பையோ விட்டு விட்டு ரமலான் கழிந்த பிறகு அதை கணக்கிட்டு பின்னாடி வச்சுக்கலாம்.
அப்ப இவர்கள் நோன்பை அப்போதைக்கு விடுவதற்கு அவங்களுக்கு சலுகை இருக்கிறது. ஆனா அதை பிந்தி அவங்க நிறைவேற்றி ஆகணும். நோயாளிகளாக இருந்தால் பின்னாடி நிறைவேற்றணும். இந்த மாதிரி ஒரு நோய் உள்ளவர்களுக்கு தற்காலிகமா சலுகை இருக்கிறது. அதே மாதிரி பயணத்தில் இருக்கிறார்கள், பிரயாணத்தில் இருக்கிறவர்களுக்கு தொழுகையிலையும் சலுகை இருக்கிறது. 4 ரக்கா தொழுகையை 2 ரக்காத்தா தொழுது கொள்ளலாம். லோகர் அசரையும் மகரிப் இஷாவையும் சேர்த்து ஒரு நேரத்தில் தொழுது கொள்ளலாம். இப்படி தொழுகை விஷயத்துல பயணிகளுக்கு சலுகை இருப்பது போலவே நோன்பு விஷயத்திலையும் பயணிகளுக்கு ISLAM சலுகை தந்திருக்கிறது. அப்ப பயணத்துல ஒருத்தர் போய் கொண்டிருப்பாரேயானால் அவர் நோன்பை விட்டுடலாம். ஒரு ரமலான் வந்து விடுகிறது, ஒரு 5 நாள் வெளியூர் பயணம் போறாரு, 5 நோன்பு விட்டுடலாம். விட்டுட்டு ரமலானுக்கு பிறகு என்ன செய்யலாம், இன்னொரு நாளைக்கு வைத்துக் கொள்ளலாம். அப்ப பிரயாணம் செய்யக்கூடிய ஒரு நிலையில இருப்பார்களே ஆனால் அவர்களும் நோன்பை என்ன செய்யலாம், விட்டுட்டு வேற ஒரு நாள்ல வைக்கலாம். இது அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், இன் குந்து மர்லா, நீங்கள் நோயாளிகளாக இருந்தால், அவ் அலா சஃபரின், அல்லது பயணத்தில் இருந்தால், ஃபஇத்தத்து மின் ஐயாமின் உகர், வேற ஒரு நாட்களில் அந்த நோன்பை நோற்றுக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வே குர்ஆன்ல இந்த சலுகையை வழங்குற காரணத்தினால் நோயாளிகளும் நோன்பை விட்டுட்டு பின்னாடி வச்சுக்கலாம், பிரயாணத்தில் இருக்கிறவங்களும் நோன்பை விட்டுட்டு பின்னாடி வச்சுக்கலாம். இந்த பிரயாணத்தில் இருக்கிறது என்பது நம்ம ரெண்டு விஷயத்தை இதுல கூடுதலா வழங்கிக் கொள்ள வேண்டும். பிரயாணத்தில் இருக்கிறதுனா நம்ம என்ன விளங்குவோம்? பொதுவா பஸ்ல போய்கிட்டே இருக்கிறதா பிரயாணம் நினைக்குவோம். நம்ம இங்க இருந்து ஒரு சென்னையில இருந்து நம்ம திருச்சிக்கு போறோம், அங்க ஒரு 2 நாள் தங்குறோம், பிறகு 3வது நாள் புறப்பட்டு இங்க வர்றோம்னு வைங்களேன். இஸ்லாமிய பார்வையில இந்த பஸ்ல போறோமே அது மட்டும் பிரயாணம் இல்லை, போய் 2 நாள் தங்குறோமே அதுவும் பிரயாணம் தான். நம்ம போய் அங்க செட்டில் 2 நாள் 3 நாள் ரெஸ்டாக இருந்து விட்டால் கூட வெளியூர்ல போய் இருந்து விட்டாலே அதுக்கு என்ன கணக்கு, பிரயாணம்ங்கிற சலுகை அவருக்கும் கிடைக்கும். இங்க இருந்து புறப்படும் பொழுதும் அவர் நோன்பு விட்டுறலாம். வெளியூர்ல ஒரு நாள் 2 நாள் 3 நாள் 5 நாள் தங்கினாரேயானால் அந்த நாட்களையும் நோன்பு என்ன செய்யலாம், விட்டு விடுவதற்கு மார்க்கத்தில் சலுகை இருக்கிறது. ஏன்னு கேட்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை வெற்றி கொள்றாங்க இல்லையா, அது ரமலான் பிறை 20ல வெற்றி கொள்றாங்க. அதுக்கு பிறகு அங்கே மக்காவில இருந்தாங்க, பிரயாணத்துல போய்கிட்டே இருக்கல. அப்ப பிரயாணத்துல போய் கொண்டிருக்கும் பொழுதும் நோன்பை விட்டுட்டாங்க. மக்கா வெற்றி கொண்ட பிறகு 20ல வெற்றி கொள்றாங்க. அதுக்கு பிறகு 9 நாள் 10 நாள் அங்க இருக்கிறாங்க இல்லையா, அந்த ரமலான் முழுவதும் நோன்பு வைக்கல. அவ பிரயாணமா இல்லாம வெளியூர்ல போய் பிரயாணம் போய் வெளியூர்ல இருந்த காரணத்தினால் இருக்கக்கூடிய நாட்கள்லையும் நோன்பை நம்ம என்ன செய்யலாம், விட்டுடலாம். இவங்களும் பிரயாணத்துல உள்ளவங்க தான் நினைச்சா. ஆனா ஒரு கவனத்தில் கொள்ளணும், விட்டுடலான்ற ஒரு மொத்தமா விட்டுலாம் நினைக்க கூடாது, விட்டா நாளைக்கு வைக்கணும். அப்ப நாளைக்கு வைக்கணுங்கிறதையும் கவனத்துல கொண்டு அவர்கள் அந்த பிரயாணத்துல போய் கொண்டிருக்கும் பொழுது நோன்பை விட்டு விடலாம், அல்லது பிரயாணத்துல போய் வெளியூர்ல தங்கி இருக்கக்கூடிய நாட்கள்லையும் நோன்பை விட்டு விடலாம். அதே மாதிரி பிரயாணத்துல நோன்பு விடலாங்கிறதுடைய சலுகையை இன்னொரு விதமா புரிந்து கொள்ளணும். இப்ப நம்ம வெளியூர் போறோம், எப்ப போறோம்? காலையில வெள்ளனே புறப்பட்டு போறோம்னு சொன்னா இரவுலயே நோன்பு விட்டுவிட்டு சகர் பண்ணாம காலையில புறப்பட்டு போறது பிரயாணம்னு விளங்கி இருக்கிறோம். இன்னொரு வகையும் இருக்கிறது. என்ன? நம்ம காலையில ஒரு 10 மணிக்கு புறப்பட்டு போகணும். அப்ப நைட்டு சகர் பண்ணி நோம்புன்னு ஒரு முடிவு வந்துட்டோம். அப்ப காலையில புறப்பட்டு 10 மணிக்கு பிரயாணம் போனோம்னு சொன்னா அந்த 10 மணிக்கு நோன்பு விட்டுடலாம். பிரயாணம் பண்ண வேண்டிய தேவை இருக்கும்னு சொன்னா அப்ப பகல் நேரத்தில் பிரயாணம் புறப்பட்டு போனால் கூட நம்ம அந்த நோன்பை விட்டு